வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் செருப்பு சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கோரியிருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் அலைபேசியில் அழைச்சி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது குறித்தும் நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதே போல் ஒரு சின்னத்தை முடக்குவதால் அல்லது சின்னத்தை வேண்டுமென்றே மாற்றி அமைப்பதால் சீமானினுடைய செல்வாக்கை சரித்து விட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு என்ன மாதிரியான பதில்கள் சமூக தளத்திலிருந்து வர இருக்கின்றது, அது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். மூணாவது அண்ணன் சீமான் இந்த இவங்கெல்லாம், அதாவது திராவிட கோஷ்டிகள்லாம் இவங்கெல்லாம் பேசவே தயங்கின ஒரு செய்தியை பேசி இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து அந்த வழக்கானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இன்னொரு நாள் அதை விசாரிச்சுக்குவோம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. அந்த வழக்கு என்ன வழக்கு அப்படின்னு சொன்னால், இந்தியாவினுடைய தேசிய மலராகிய தாமரையை ஒரு கட்சியின் சின்னமாக மாற்றியது சரியா? ஒன்று தேசிய மலரை மாற்றுங்கள் அல்லது இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்தை மாற்றுங்கள் என்று ஒரு விளையாட்டுத்தனமாக நாம் தமிழர் கட்சியை சீண்டி பார்க்க நினைத்த இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிவயிற்றிலேயே கையை வைக்கப்பட்டிருக்கு அண்ணன் சீமானால். இது மூணு. அடுத்து நான்காவதாக ஒரு செய்தி என்னென்னா, அடுத்து கரும்பு விவசாய சின்னத்தை பெறுவதில் நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த நிலை என்ன என்பது குறித்த கேள்விகள். இந்த நாலு குறித்து தான் இந்த காணொளி பதிவு அவசியம். இதை பார்த்து மற்றவர்களுக்கு பரப்புங்க. நம்ம பின்னாடியிலேருந்து வந்துடுவோம். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் கரும்பு விவசாயி சின்னம், அதற்கு கொடுக்கப்பட வேண்டிய சின்னம் சட்டத்தின் அடிப்படையிலும் தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிகளின் அடிப்படையிலும் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்திருக்கப்பட வேண்டிய சின்னம் இப்போ தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்படலை. அதற்கான காரண காரியங்கள்லாம் அவங்க சொல்கிறது பொய் பொய்யா சொல்லியிருக்கிறோம். இன்னொன்று, நம்ம தளத்தில் என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்கிறோம். அதன் பிறகு டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அப்புறம் அந்த வழக்கினுடைய போக்கு அவர் இந்த சின்னம் தான் உங்களுக்கு ராசி இல்லையே, நீங்கள் வேறு ஏதாச்சும் சின்னத்தை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு எல்லாம் பேசினது போக, பரிந்துரை செய்யவும் தேர்தல் ஆணையத்திற்கு பரிந்துரை செய்யவும் அவர் மறுத்தது போக, இந்த வழக்கானது அடுத்த கட்ட நிலையை எட்டியிருக்கின்றது. உச்சநீதிமன்றத்தில், டெல்லியில் இருக்கின்ற உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த தாக்கலின் போது தேர்தல் கமிஷன் செய்த தவறுகள் அல்லது தேர்தல் கமிஷன் தனக்கென்று உள்ள அதிகார வரம்பை மீறிய விதங்கள், இதை எல்லாத்தையும் பட்டியலிட்டு நம்ம வழக்கு தொடுத்திருக்கிறோம். விரைவில் வழக்கினுடைய விசாரணை வரும், அது குறித்து நம்ம பேசுவோம்.
அடுத்து இரண்டாவதாக இப்போது அண்ணன் சீமான் அவர்களினுடைய அவருடைய சின்னத்தை, நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை நீங்கள் முடக்குவதால் அண்ணன் சீமான் அவர்களினுடைய செல்வாக்கை நீங்கள் சரித்து விட முடியலாமா, இப்போ சரிந்து போயிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ 2016 1.1, அதன் பிறகு அதனுடைய வளர்ச்சி 4.6, அதன் பிறகு 7.8, இது போன்ற சதவீத வளர்ச்சி இருக்கு இல்லையா? இந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்ன மாற்றமே படலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லாருக்குமே இருக்கும். மாற்றப்பட்டுச்சு. மாற்றப்பட்ட பிறகு தான் 1 புள்ளிங்கிறது வந்து 4.7 மாறுனுச்சு அப்படிங்கிறது வரலாறு. இப்போ இந்த சின்னம் குறித்த சிக்கலை வந்து பல்வேறு தொலைக்காட்சிகள் விவாதத்திற்கே எடுத்துக்கிச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூஸ் 18, நியூஸ் 7 தமிழ் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு விவாதிக்கெல்லாம் செஞ்சிச்சு நேரலை. அதாவது சீமான் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னமாக தாமரை சின்னம் கொடுப்பதற்கான தகுதி, அதாவது தேர்தல் கமிஷனுக்கு இருக்குதா அல்லது தேர்தல் கமிஷன் இது மாதிரியான தேசிய மலரை கொண்டுட்டு போய் கொடுக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் விவாதத்திற்கே எடுத்துக்கிட்டு விவாதிச்சிருக்காங்க. அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட அந்த கருத்துகள் வந்து மக்கள் மத்தியில் கருத்து கேட்பு, அதாவது ஓட்டிங்க்கு விடப்பட்டது. அதில் முதல் இதுன்னா சன் டிவியை ஓட்டிங் நடத்தியிருக்கிறான். பெரிய மழை வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சன் டிவிக்காரன் சீமானுடைய செய்தியை எடுத்து அதை ஓட்டிங் நடத்தி சீமான் சொன்னது சரி அப்படிங்கிற அளவுக்கு ரிசல்ட்டை கொண்டுட்டு வந்திருக்கிறான். கொண்டுட்டு வரல, வந்திருக்கு. விஷயம் என்னென்னா, அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை சின்னம் கொடுத்தது சரியா தவறா என்கின்ற தவறு, அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை சின்னம் கொடுத்தது தேர்தல் கமிஷன் அதனுடைய சட்டத்திட்ட வரையறைகளின் படி இது தவறு, அப்படி தவறு என்று சீமான் சொல்லியிருக்கிறாரு. சீமான் சொன்னது சரியா தவறா அப்படின்னு சரி என்று சற்றேறக்குறைய 76% வாக்களிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நியூஸ் 7 தமிழ், நியூஸ் 7 தமிழில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கரும்பு விவசாயி சின்னம் முடக்கப்பட்டதற்கு பின்னணியில் அரசியல் சூழ்ச்சி உள்ளது என்று சீமான் பேசியிருப்பது ஏற்கத்தக்கது, ஏற்கத்தக்கதல்ல அப்படி இப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் ஏற்கத்தக்கது என்கின்ற அந்த இதற்கு வந்து அந்த பதிலுக்கு வந்து அதிகப்படியான பெரும்பான்மையை வந்து ஓட்டு செலுத்தியிருக்கிறாங்க. அதன் பிறகு இன்னொன்று நியூஸ் 18 தமிழ், அதே போல் இது வந்து அரசியல் சூழ்ச்சியா அல்லது நடைமுறையா, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் மறுக்கப்பட்டிருப்பது அரசியல் சூழ்ச்சியா நடைமுறையான்னு அப்புறம் 2-3 பதில் கொடுத்துருக்காங்க. அதில் அரசியல் சூழ்ச்சியே அப்படின்னு சொல்லி 76% பேர் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த அரசியலை இந்த பொதுத்தளத்தில் இந்த அரசியல் கட்சிகளும் தேர்தல் கமிஷனும் நடந்து கொள்கின்ற நடைமுறைகளை மக்கள் உன்னிப்பாக கவனித்து கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் மறுக்கப்பட்டுட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரும்பாலுக்கு வந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சின்னத்தை முன்னிறுத்தி நிற்கின்ற, சின்னத்தை மட்டுமே நம்பி நிற்கின்ற அந்த கட்சிகளுக்கு ஒருவேளை சின்னம் முடக்கப்பட்டுட்டா அல்லது கரும்பு விவசாயி சின்னம் கொடுக்காமல் போனால் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு கனவுல இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு, அதாவது படித்தவர்கள், படித்த இளைஞர்கள் இவர்களை தாண்டி பொதுத்தளத்தில் அல்லது ஊரில் சீமானண்ணன் பேச்சை எப்பயாச்சும் கேட்குறவங்க, சீமானண்ணன் பேச்சை கேட்டு மட்டுமே அரசியலில் புரிதலோடு வந்தவங்க எல்லாருக்குமே நாம் தமிழர் கட்சி வந்து என்ன கட்சி அப்படின்னு சொன்னால் சீமான் கட்சின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம இப்போ ஒரு இடத்துல ஓட்டு கேட்டுட்டு போகிறோம், ஒரு கிராம பங்கான இடத்துல ஓட்டு கேட்டுட்டு போகிறோம்னா யார் போகிறா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சீமான் கட்சிக்காரவங்க போகிறாங்க அப்படின்னு. இப்போது சீமான்கிறது வந்து ஒரு தனி நபரினுடைய பெயராக இருந்தது, கட்சியினுடைய அடையாளமாக, கட்சியினுடைய சின்னமாகவே மாறி இருக்கு. அதை கூட தம்பி ஒருவன் வந்து ஒரு கட்டுரை கூட எழுதியிருந்தாப்புல. தன்னுடைய பெயரை, தன்னுடைய உருவத்தையே ஒரு சின்னமாக மாற்றி தமிழகத்தினுடைய வீதி எங்கும் விதைத்து வைத்திருப்பவர் அண்ணன் சீமான். நீங்கள் என்ன சின்னம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் என்ன சின்னம் கொடுத்தாலும் சரி, அடுத்த நொடியில் அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதற்கு எல்லா வழிமுறைகளும் வகைகளும் நாம் தமிழர் கட்சிக்கிட்டே இருக்குது, நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள்கிட்ட இருக்குது. அவங்களால முடியுங்கிறது வந்து ஏற்கனவே இரட்டை மெழுகுவர்த்தியிலேருந்து நம்ம அந்த சின்னத்தை மாற்றி கொடுத்துட்டோம்னா, கரும்பு விவசாயி கொடுத்துட்டோம்னா இவங்களுக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும்னு கற்பனை பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும், அது அப்படி செய்ய முடியாது அப்படின்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது அவ்வளோ பெரிய காரியமா அப்படின்னெல்லாம் இல்லை, உறுதியாக கொண்டுட்டு போய் சேர்த்துடலாம். இப்போ அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரையிலையும் இதில் ஏன் சண்டை போடணும், கரும்பு விவசாயி சின்னத்திற்காக ஏன் சண்டை போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, பொதுத்தளத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி ஒரு மாநிலத்தில் 35 லட்சம் வாக்குகளை தாண்டிய வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி, தேர்தல் கமிஷனாலேயே தமிழகத்தில் மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சிக்கு அதே தேர்தல் கமிஷன் அவர்களிடம் எந்த கேட்டு கேள்வியும் இல்லாமல் ஒரு சின்னத்தை கொடுத்து வேறு இடத்துக்கு மாற்றி விட்டுருக்குன்னா, இந்த செய்தியாவது இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் உலகம் முழுமைக்கும் தெரியட்டும். இந்த செய்தி வெளியில் தெரிவதன் மூலமாக தேர்தல் கமிஷனுடைய நம்பகத்தன்மை வெளியில் உள்ளவர்களுக்கு கேள்விக்குறியாகட்டும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் நினைக்கிறாங்க. அவ்வளவுதான். உறுதியாக உச்சநீதிமன்றம் நியாயத்தின் பக்கம் நிற்கும், நியாயத்தின் பக்கம் பேசும் அப்படின்னா உறுதியாக கரும்பு விவசாயி சின்னம் நமக்கு கிடைக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தோ அல்லது மாற்று பேச்சோ அல்லது எந்தவித குழப்பமும் அடைய வேண்டிய தேவையில்லை. ஒருவேளை சின்னம் மறுக்கப்பட்டால் அல்லது மாற்றப்பட்டாலும் அதை மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்க்கின்ற எல்லா யுக்திகளையும் நாம் தமிழர் கட்சிக்கு தெரியும். இதுக்கு இடையில வந்து ஒரு சின்னம் மறுக்கப்படும் பொழுது அடுத்த ஆப்ஷனாக நீங்கள் கொண்டுட்டு போய் என்னத்தை கேட்க போகிறீங்க, என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஒரு சில பேர் வந்து செருப்பு சின்னத்தை சீமான் கேட்டார் அப்படின்னு சொல்லி. அதுலேயும் இந்த தினமலர் இருக்கு இல்லையா, உண்மையிலேயே அந்த செருப்பு சின்னம் கூட கொடுக்கலாம், அந்த செருப்பு சின்னத்தை வாங்கிட்டு போய் தினமலர் அலுவலகத்தில் ஓட்டு கேட்குறங்கிற முறையில் வெளுத்து விட்டுட்டு வரலான்னு கூட அந்த முகப்பு அந்த செய்தியை பார்க்கும்போது நம்மளுக்கு தோணுது. அது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கலை. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த சின்னத்தை உறுதியாக பெறுவேன் என்ற முயற்சியில் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாற்று சின்னத்தை அவராக போய் கேட்கல. ஆனால் ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் பேசும்பொழுது ஒரு நகைச்சுவைக்காக சொன்ன ஒரு செய்தியை கொண்டுட்டு போய் ஒரு நடுப்பக்க ஆர்டிக்கிளாக எழுதி கிண்டலும் கேலியுமாக அந்த ஆர்டிக்கிளை எழுதி முடிச்சிருக்கு தினமலம் என்கின்ற தினமலர். அவங்களுக்கு வந்து இப்போ செருப்பு சின்னம், ஒருவேளை செருப்பு சின்னத்தில் நின்று 8% மேலே ஓட்டு வாங்கிடுச்சுன்னா தினமலர் அலுவலகம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது அண்ணன் சீமான் அவர்களை சுற்றி அரசியல் சூழ்ச்சி, நாம் தமிழர் கட்சியை சுற்றி அரசியல் சூழ்ச்சி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. இதிலெல்லாம் ஒரு பெரிய ஐயப்பாடோடு கூடிய கேள்வி எதுவுமே இல்லை. அவங்க முதல்ல வந்து ஐடி ரைடு விட்டாங்க. எப்படியாச்சும் நாம் தமிழர் கட்சியை அரட்டி உரட்டி பொதுமக்கள் மனநிலையில் வந்து இந்த கட்சி வந்து ஒரு தீவிரவாத கட்சி என்கின்ற ஒரு புரிதலை கொண்டுட்டு வருவோம்னு. ஆனால் அது வழக்கத்துக்கு மாறாக தேர்தல் நேரத்தில் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லக்கூடிய காட்சி ஊடகத்திலையும் சரி அச்சு ஊடகத்திலையும் சரி முதல் பக்க செய்தியாக வந்துருச்சு. அதனால் வந்து அதன் பிறகு எடுத்த சர்வேயிலெல்லாம் நாம் தமிழர் கட்சி குமுதம் வந்து அதன் பிறகு எடுத்த சர்வே தான் குமுதம் ரிப்போர்ட்டர் சர்வேலெல்லாம் பார்த்தீங்கன்னா 20% 16% தொட்டு நிற்கிது நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கு. சமீபத்தில் வெளியான தினத்தந்தியினுடைய சர்வேல கூட ஓவரால் தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி பெற இருக்கின்ற சதவீதம்னு சொல்லி 8% போட்டிருக்காங்க. நீங்கள் 8%ன்னு போட்டிருக்காங்க இல்லையா, ஏற்கனவே வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இதே தினத்தந்தி வந்து நாம் தமிழர் கட்சி பெற இருக்கின்ற சதவீதம்னு சொல்லி 4% போட்டிருந்தாங்க. நம்ம வந்து 7.89% பெற்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க 8% போட்டிருக்காங்க. தினத்தந்தியை சொல்கிறேன், தினத்தந்தியில் தந்தி தொலைக்காட்சியில் போட்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அதிலே பாருங்கள், அப்படி நடந்துச்சுன்னா இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதில் வந்து டபுள் மடங்காக 8ங்கிறது இரட்டை மடங்காகும் பொழுது 16% தாண்டும். அப்போ 16% தாண்டுனுச்சுன்னா ஏற்கனவே குமுதம் ரிப்போர்ட்டர் சொன்ன அந்த சர்வேக்கில் மினிமம் 16% மேக்சிமம் 25% என்கின்ற அந்த சதவீத கணக்கை நெருங்குவதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது இவங்களை பொறுத்தவரையிலையும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலையும் நாம் தமிழர் கட்சிக்கு விழுக வேண்டிய ஓட்டை ஏதாவது பண்ணி கொண்டுட்டு வந்து நம்ம தாமரையில் விழ வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாவம், அடுத்த முறை அவங்க போட்டியிட தாமரை சின்னம் இருக்குதோ இல்லையோ அப்படிங்கிற நிலைமை இருக்குது. இப்போ அது மாதிரி தான் இந்த வழக்கு போயிருக்கு. வழக்கோட தீர்ப்பு என்ன வருதுன்னு பார்ப்போம். எந்த வழக்கு? அதாவது நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாயி சின்னத்தை பெறுவதான வழக்கு இல்லை, இன்னொரு வழக்கு, எதற்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய மலரை சின்னமாக கொடுத்தீர்கள் என்ற வழக்கு. அப்போ இது ஒரு புறம் இருக்க, இவங்க வந்து இப்போது செருப்பு சின்னத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கேட்டுட்டாரு, அதை தான் கேட்டிருக்காரு அப்படிங்கிற வதந்தியை தினமலர்காரன் பரப்பிக்கிட்டு இருக்கிறான். அதுதான் அதோடைய அந்த செய்தி. மற்றபடி வந்து ஒரு தனித்த அடையாளமாக இங்கே பட்டி தொட்டி அனைத்திலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய அடையாளமாக இருப்பவர் அண்ணன் சீமானும் மேதகு பிரபாகரன் அவர்கள் தான், தலைவர் அவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது சீமான் நாளைக்கு செய்தியாளர்கள் என்ன சின்ன வேணாலும் கொடுக்கட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்ன வேணாலும் கொடுக்கட்டும், நாளைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்பில் நின்று இதுதான் எங்கள் சின்னம், இதுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இறங்கி வீடு போகிறதுக்குள்ளே, அதாவது செய்தியாளர்கள் சந்திப்பு முடிச்சுட்டு இறங்கி வீடு போவதற்குள்ள உலகம் முழுமைக்கும் கொண்டு போய் அந்த சின்னத்தை சேர்க்கக்கூடிய எல்லா வசதிகளும் நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்ட இருக்குது. மற்றபடி நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. வழக்கு போய்கிட்டு இருக்கு. எப்படியும் நமக்கு வந்து அவன் அப்படியே இழுக்கடித்து நம்மளை வழக்குக்கு கொண்டுட்டு போய் தேர்தல் தேதி அறிவித்து ஒரு 2 நாள் 3 நாள் 5 நாள் கழித்து கூட கொடுக்கலாம். அவன் அதை தான் செய்வான். நீங்கள் சின்னம் கொடுத்த அடுத்த நொடியில் எல்லா இடத்திற்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான எல்லா ஆயத்த பணிகளோடையும் நாம் தமிழர் கட்சி இருக்குது. அதனால் மக்கள் செல்வாக்கை பெற்ற ஒரு அரசியல் தலைவனிடம் என்ன விதமான சித்து விளையாட்டு காட்டினாலும் அவன் வெல்வதை தடுக்க முடியாது என்பதை இந்த தேர்தலின் மூலமாக, நாம் தமிழர் கட்சியின் மூலமாக இந்த பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகமோ உணர்ந்துவிடும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். மற்றபடி நாம் தமிழர் கட்சி இன்னது தான் சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லியோ அல்லது செருப்பு சின்னம் தான் வேணும்னு சொல்லியோ எந்த இடத்துலையும் கேட்கல. அதை வந்து நீங்கள் வெளியில் இருந்து சொல்கின்ற அந்த செய்திகளை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. கரும்பு விவசாய சின்னம் பெறுவதற்கான முயற்சியில் உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறோம். விரைவில் அதற்கான தீர்ப்பு வரும். தீர்ப்பு வந்தவுடனே எல்லாருக்குமான ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல செய்தியோடு நம்ம சந்திப்போம். கூடுதலாக வந்து மக்களினுடைய செல்வாக்கை பெற்றிருக்காரா சீமான் அப்படின்னா, பொதுத்தளத்தில் அண்ணன் சீமான் வைத்த கேள்விகள் கருத்துக்களாக, கருத்து கேட்பு கேள்விகளாக இந்த காட்சி ஊடகங்களாலேயே வைக்கப்பட்டு சீமான் சொன்ன கருத்து சரி என்று எல்லா தொலைக்காட்சியிலும் இருந்து அதிகப்படியான ஆதரவுகளோடு கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறாங்க. அப்போது மக்கள் அண்ணன் சீமான் பக்கம், அண்ணன் சீமான் சொல்கின்ற கருத்தின் பக்கம் நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். அதுவே இவங்களுக்கு ஒரு பெரிய பேரதிர்ச்சியை கொடுக்கும் என்பதை பதிவு செய்து, உறுதியாக இந்த முறை நமக்கு எந்த சின்னம் கிடைத்தாலும் அதுவே நமது கட்சியினுடைய நிரந்தர சின்னமாக மாறும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.